கர்த்தர் இதை பண்ணாதன்னு சொன்னார், இந்த கனியை புசிக்காதன்னாரு. அவர் என்ன சொல்கிறது? என் இஷ்டப்படி நான் செய்வேன். அதுதான் ரிபெல்லியன், கலகம் என்ற தமிழில் வார்த்தை. அந்த கலக உணர்வு எல்லாருக்குள்ளேயும் இருக்குது பாருங்கள். அவன் என்ன சொல்கிறது? நான் இஷ்டப்படி செய்வேன், நீ என்ன சொல்கிறது? நான் செஞ்சு காட்டுறேன் பார், நீ சொன்னதுனாலேயே நான் செய்கிறேன். இருக்குது எல்லாருக்குள்ளேயும். எனக்கு சின்ன பையனாக இருக்கும்போது ஞாபகம் இருக்குது. கொஞ்சம் நீளமாக முடி கிடி வச்சுருப்பேன் பாருங்கள். யாரை பார்த்தாலும் வந்து என்ன தம்பி முடி நீளமாயிட்டே போகுது, கிருதா வைக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் வளர்ந்தது. ஒரு சின்ன சின்ன பசங்களுக்கு ஒரு ஆசை பாருங்கல்ல, சின்ன பசங்களை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். கிருதாவே வளராதவனுக்கு வளர்ந்தா அவனுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கும். அது மாதிரி தான் எனக்கும். சரி வளர ஆரம்பிச்சிருச்சேன்னு நானும் நல்லா நீளம் வர வர நீளமாக வச்சுட்டு இப்படி போனேன். ஒருத்தர் பார்த்தாரு, என்ன தம்பி கிருதா ரொம்ப பெருசாகிக்கிட்டே போகுது அப்படின்னாரு. அன்றைக்கே மனசு வச்சேன், இதை விட இன்னும் பெருசாக்கி அவர் காமிக்கணும். அதாவது நீ என்ன சொல்கிறது நான் என்ன செய்கிறது, நீ சொல்கிறதுக்கு ஆப்போசிட்டாக தான் செய்வேன். என்ன தம்பி சட்டையெல்லாம் ஒரே கலர் வேறு மாதிரி இருக்குது, நல்லா இன்னும் கருப்பாக போடுறது போடு போ. அது ஒரு கலக உணர்வு உள்ள எல்லாருக்குள்ளேயும் அது இருக்குது. ஒரு எதிர்த்து போராடுற ஒருத்தன் இப்படி சொல்கிறான்னா நம்ம அதுக்கு எதிர்த்து செய்யணுங்கிறது. முடியை இப்படி வெட்டுனா அப்படி வெட்டுறது, எல்லாம் ஆப்போசிட்டாக செய்கிறது. அதான் பண்ண ஆதாம், அதான் பாவம். கர்த்தர் செய்யாதன்னாரு, நீர் என்ன சொல்கிறது? நான் செய்வேன், அதான் பாவம், வேறு ஒன்றும் செய்யலாமே, அதான் பாவம். கலகம் பண்ணுறாங்க. சொல்கிறார் பாருங்க, தீர்க்கதரிசி மூலமாக சொல்கிறார், வானங்களே கேளுங்கள், பூமியே செவி கொடு, கர்த்தர் பேசுகிறார், நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன், அவர்களோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள். இப்போ கவனிங்க, அவங்க கலகம் பண்ணுறாங்க, பாவம் பண்ணிட்டாங்க, அக்கிரமம் பண்ணிட்டாங்க. அது எப்படி அவர்களை கெடுத்து நாசமாக்கி இருக்கின்றதை 5-6 வசனங்களை சொல்கிறார் பாருங்க. இன்னும் நீங்கள் ஏன் அடிக்கப்பட வேண்டும்? அதிகம் அதிகமாய் விலை போகிறீர்களே, தலையெல்லாம் வியாதியும். அவர்களை வர்ணிக்கிறார். எப்படி வர்ணிக்கிறார்? ஒரு வியாதிப்பட்டவனுடைய சரீரத்துக்கு ஒப்பாக இஸ்ரவேல் ஜனங்களை ஒப்பிட்டு வர்ணிக்கிறார். தலையெல்லாம் வியாதியும் இருதயமெல்லாம் பலட்சியமாய் இருக்கிறது, உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் அதிலே சுகமே இல்லை, அது காயமும் வீக்கமும் நொதிக்கிற ரணமும் உள்ளது, அது சீழ்பிதுக்கப்படாமலும் கட்டப்படாமலும் எண்ணெயினால் ஆற்றப்படாமலும். என்ன வர்ணனை பாருங்க. இஸ்ரவேல் மக்கள் எப்படி ஆயிட்டாலும் நாற்றம் எடுக்கிற ஒரு வாழ்க்கை, ரொம்ப கேவலமான ஒரு வாழ்க்கை, கீழ்ப்படியாத ஒரு வாழ்க்கை, கலகம் பண்ணுற ஒரு வாழ்க்கை. அவங்க இப்படி வாழ்கிறாங்க. அவங்கள சொல்கிறாரு, தலையிலேருந்து உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வர வியாதி மாதிரி இருக்குது உங்களை பார்த்தா அப்படின்றார். வியாதிப்பட்டவன் மாதிரி இருக்குது.
காயம், வீக்கம், நொதிக்கிற ரணம், சீழ் பிதுக்கப்படாமல் இருக்கிற உடம்பு, கட்டப்படாமல், எண்ணெயினால் ஆற்றப்படாமல், பேண்டேஜ் ஒன்றும் காணும், எல்லாம் அங்கங்கே அப்படி அப்படியே காயம் காயமாக இருக்குது. உச்சந்தல்லேருந்து உள்ளங்கால் வர ரணமாக இருக்குது, வீக்கமாக இருக்குது, வியாதியாக இருக்குது. அப்படி தான் வர்ணிக்கிறார் அவங்கள பார்த்துட்டு. என்ன, இவருடைய பாவம் அவர்கள் அப்படி காட்சி அளிக்க, பாவம் இப்படி இவரை வர்ணிக்க வைக்கிறது, அவருடைய பாவம். இப்போ பாருங்கள், ஏசாயா 52க்கு திருப்புங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஏசாயா 52 13லேயே ஆரம்பிச்சிருது, 53ஆம் அதிகாரம் ஆக்சுவலாக. அப்போ 52:14 பாருங்கள். 52:14 சிலுவை பாடுகளை வர்ணிக்கிறது அங்கே. மனுஷரை பார்க்கிலும் அவருடைய முகப்பார்வையும் மனுபுத்திரரை பார்க்கிலும் அவருடைய ரூபமும் இவ்வளவு அந்த கேடு அடைந்தபடியினாலே அவரை கண்ட அநேகர் பிரமிப்படைந்தார்கள். இயேசுவை இங்கே வர்ணிக்கிறாரு, சிலுவையில் தொங்குகிற இயேசுவை. அவர் எப்படி இருக்க போறாருன்னு சொல்கிறாரு. 800 வருஷத்துக்கு முன்னாடியே, சிலுவை நடக்கிறதுக்கு 800 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்கிறாரு, மனுஷரை பார்க்கிலும் அவருடைய முகப்பார்வையும் மனுபுத்திரரை பார்க்கிலும் அவருடைய ரூபமும் இவ்வளவு அந்த கேடு அடைந்தபடியினால். அந்த அளவுக்கு அந்த முகத்திலும் அந்த ரூபத்திலும் ஒரு மாற்றம் உண்டாயிருக்குது. அதை பல மொழிபெயர்ப்பில் வாசித்தா தான் நமக்கு நிச்சயமாக வழங்கும். பாருங்கள், இது தமிழில் அந்த கேடுன்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி அழகாக விட்டுட்டாங்க. அதை இங்கிலீஷில் நான் பல மொழிபெயர்ப்பில் வாசிக்கிறேன் பாருங்கள், நிறைய மொழிபெயர்ப்புகள் இருக்குது. ESV English standard வேர்ஷனில் வாசிக்கிறேன் முதல்ல. As many his appearance was so marred beyond human semblance and his form beyond the children of mankind. அதாவது அவருடைய தோற்றம் குலைக்கப்பட்டிருந்தது தான். So marred beyond human semblance, மனுஷன்னு சொல்லக்கூட முடியாத அளவுக்கு, மனுஷனா ஒரு மிருகமா ஏதோ ஒரு மாம்ச பிண்டமா என்ன தொங்கிட்டு இருக்குது அங்கே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தா ஒரு மனுஷன் மாதிரியே தெரியலையாம். அந்த அளவுக்கு அவருடைய உருகுலைக்கப்பட்டு சிலுவையில் அவர் தொங்குகிறார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமாக சொல்கிறாரு. மனு வர்க்கத்தார் மாதிரியே இல்லை, மனு வர்க்கத்தை சேர்ந்த ஒரு ஆள் தொங்குற மாதிரியே இல்லை அப்படிங்கிறாரு ESVயில். மெசேஜ் டிரான்ஸ்லேஷன் பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக சொல்லக்கூடிய ஒரு டிரான்ஸ்லேஷன். அங்கே சொல்லியிருக்குது, he didn't even look human. அவர் பார்க்கறதுக்கு மனுஷனை போல கூட இல்லை. He didn't even look human. A ruined face. Ruined faceனா சீரழிக்கப்பட்ட ஒரு முகம், பாழடைந்த முகம். Ruined houseனா என்ன? இடிஞ்சு போயிருக்கிற ஒரு வீடு, பாழடைந்த முகம், மனுஷன் மாதிரி கூட தெரியல. டிஸ்ஃபிகர்டு பாஸ்ட் ரெக்கக்னிஷன் அப்படின்னா அடையாளமே தெரியாது. ஆளை பார்த்து அடையாளம் என்னன்னு கேட்டால் தெரியாது, அந்த அளவுக்கு டிஸ்ஃபிகர்ட்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் ஏதோ அடிபட்டு செத்து கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் வச்சுட்டாங்க பாருங்கள், அடையாளமே தெரில, அந்த அளவுக்கு உரு குலைஞ்சிருக்குது. அப்போ சிலுவையில் தொங்குன இயேசு அடையாளம் கூட, அவர் இயேசு தானான்னு அடையாளம் கூட தெரில. எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இப்போ இயேசுவை பற்றி சிலுவையில் தொங்குற காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலாக அப்படி தொங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கே ஒரு சொட்டு ரத்தமும், இங்கே ஒரு சொட்டு ரத்தமும், விழாவில் ஒரு சொட்டு ரத்தமும் வர்ற மாதிரி இருக்கும். கையில் காலில் அங்கங்கே ஒரு ஒரு சொட்டு வச்சுருப்பாங்க. ரொம்ப தப்பான பிக்சரு. இதுதான் கரெக்டான பிக்சர். தீர்க்கதரிசனம் சொல்கிறார், மனுஷனே தெரில, பார்த்தா மனுஷனான்னு கூட சந்தேகமாயிடுது, அந்த அளவுக்கு உரு குலையப்பட்டு இருந்தார் என்று இங்கே சொல்கிறார். நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷன் பாருங்க. But many were amazed when they saw him. His face was so disfigured, he seemed hardly human, and from his appearance one would scarcely know he was a man. அவ்வளோ உருகுலைக்கப்பட்டு மனுஷனாங்கிற சந்தேகம். பார்க்குற தோற்றத்தில் பார்த்தீங்கன்னா மனுஷனாகவே இருக்க மாட்டாங்கிற போல தெரியுது. இவரை பார்த்து எல்லாரும் பிரமிப்படைந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. என்ன மாதிரி ஒரு வர்ணனை பாருங்க. சரி, இன்னும் வாசிக்கலாம் நிறைய, பட்டு நேரம் இல்லை. அப்போ என்ன நடக்குது அங்கே கல்வாரி சிலுவையில்? இஸ்ரவேல் ஜனங்களுடைய பாவத்தை வர்ணிக்கிறார். அந்த பாவத்து நிமித்தமாக, அது விளைவிக்கிற கேடு நிமித்தமாக அவர் பார்க்குறதுக்கு எப்படி இருக்காங்கன்னு ஒரு சரீரத்தை வர்ணிக்கிறது போல் வர்ணிக்கிறாரு. அந்த வர்ணனை தான் வாசித்தேன் 5-6 வசனங்களில் ஏசாயா 1ஆம் அதிகாரத்தில். பயங்கரமான வர்ணனை. சீல் பிதுக்கப்படாத சரீரம், கட்டப்படாத, ரணம் ஆற்றப்படாத, கட்டு போடப்படாத, அப்படிப்பட்ட காயப்பட்ட சரீரம் உச்சந்தல்லேருந்து உள்ளங்கால் வர, அதை அப்படியே கொண்டாந்து இங்கே அப்படியே ரெப்ளிகேட் பண்ணிட்டாரு. அவர்களுடைய அக்கிரமம், அவர்களுடைய பாவம், அதன் மூலமாக அவர்கள் எப்படி இருந்தார்கள்னு அவர் வர்ணிச்சார் பாருங்க. அதை அப்படியே கொண்டாந்து சிலுவையில் இயேசு அப்படி காட்சி அளிக்க வைக்கிறாரு. ஏன்னா உலகத்தின் பாவத்தையும் அக்கிரமத்தையும் அவர் மேலே சுமத்தி அதன் நிமித்தமாக தான் அவர் அப்படி ஆனார். அதுதான் அங்கே பாயிண்ட்டு. இப்போ நான் சொல்லுகிறேன், கல்வாரி சிலுவையில் தேவன் நம்முடைய அக்கிரமங்களை எல்லாவற்றையும் அதன் சகல கேடுகளையும் கேடான விளைவுகளையும் சுமந்தார். எல்லாம் சொல்லுங்க, என்னுடைய அக்கிரமங்களை எல்லாம் அதன் சகல கடுமையான விளைவுகளையும் இயேசு கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். உண்மையாகவே நம்புறீங்களா? அதை நம்புறீங்கன்னா கையை உயர்த்தி நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.